இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு உண்டான பிரபஞ்ச ரகசியம். இந்த பிரபஞ்சம் மேச ராசியை படைத்த விதமும் அதில் இருக்கிற அமைந்த வீடுகள் தன்மைகளும் அதில் இருக்கிற அந்த ஒவ்வொரு ராசி தத்துவங்கள் என்னென்ன அப்படின்னு துல்லியமாக மிராக்கிளாக இருக்குங்க. அதை சித்தர்கள் ஞானிகள் எப்படி உணர்ந்து நமக்கு எளிய வடிவில் ஜோதிடமும் கொடுத்துருக்காங்க. இந்த ராசிக்கு ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, ரோட்லேருந்து பார்த்தா மெயின் ரோட்டில் தான் இந்த வீடுங்க. இந்த இவங்க வீட்டை சொல்லி ஒரு சொல்லுவாங்க, இந்த வீட்டு அருகில். ஒரு சில வீட்டில் யானை வச்ச வீடும்பாங்க, மச்சி வீடும்பாங்க, அந்த காலி இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வீடுங்க அப்படின்னு. அதாவது ஒரு இவங்க இடத்தையோ உங்கள் வீட்டையோ மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க ஃபஸ்ட்டு வீடோ கார்னர் சைட்டாக வாங்கிட்டாங்கன்னு வளர்ச்சி பெற்றோம். இதே கடைசி வீடாக வாங்கினேன்னு வச்சுங்களேன், ஆமாம் சார் கஷ்டத்துக்கு வித்தேம்பாங்க, அதுவும் மேசராசி தான். அப்போ உங்களுக்கு வளர்ச்சி டெவலப் ஆகணுமா, பொறுமையாக நிறுத்தி நிதானமாக பார்த்து வாங்கணும். இதே இவங்களுக்கு பிஸ்னஸில் சார் வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், ட்ராவல் பைக்கில் போக ஆசைப்படுவாங்க. கார் எதாக இருந்தாலும் பைக் எடுத்து டக்கு டக்குன்னு பைக்கில் போயிட்டு ஷார்ட் டிராஃபிக்கில் அப்படியே குறுக்கில் குறுக்கில் போட்டு போகிறாங்க, ஈஸியாக போகலாங்க. இந்த பக்கத்துலங்க பைக் அப்படிங்கிறது இவங்களுக்கு வேகமாக தொழிலுக்கு பண்ணுவாங்க. வேலை செய்யும் இடத்துல அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பாங்க. பயணம் சார்ந்த வேலைகள் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்க சீட்டு போடக்கூடாது, சிறு சேமிப்பு சீட்டு கவனமாக இருக்கணும். நிறைய பேர் சார் பணம் கட்டணும், நகை கடன் நகையெல்லாம் கட்டணும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படி இல்லைன்னு இப்போ அவங்க தொடர்பு வந்துடுது. இப்போ நான் இருக்கிற இடத்துக்காக வந்துடுதுங்க அப்படின்னு வந்துடுறாங்க. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நல்ல ஸ்கில் உள்ளது, பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் ஜாதக ரீதியாக சனி பகவான் நல்லா இருக்கா, புதன் நல்லா இருக்கா, அப்படியே எது நல்லா இருக்கோ அது தகுந்த மாதிரி மொத்த பிளானட்ரி காம்பினேஷன் பார்க்கும்போது எடுக்க வேண்டிய ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு பணம், பொருளாதாரம், வெற்றி இயற்கையாக உண்டு. கோபங்கள் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் குறைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த் வைஸ் இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். திருமணத்துக்கு வேகப்படுத்துகிற மாதிரி பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டதில் நிறைய பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட யோகங்கள் இருக்கும். பார்ட்னர் போட்டு இது பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ஒன்று. தந்தை மகன் உறவு தாங்க புரியாத புரியா இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசிக்குண்டான பிரபஞ்ச ரகசியம். இந்த பிரபஞ்சம் மேச ராசியை படைத்த விதமும் அதில் இருக்கிற அமைந்த வீடுகள் தன்மைகளும் அதில் இருக்கிற அந்த ஒவ்வொரு ராசி தத்துவங்கள் என்னென்ன அப்படின்னு துல்லியமாக மிராக்கிளாக இருக்குங்க. அதை சித்தர்கள் ஞானிகள் எப்படி உணர்ந்து நமக்கு எளிய வடிவில் ஜோதிடமாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டைமும் மிராக்கிளாக இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்காரங்க இப்படிலாம் இருந்தால் நல்லது. மேசராசி சொல்லுவோமே, பார்ப்போம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு உங்கள் கொஸ்டினை கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மேச ராசி செவ்வாய் வீடுங்க. செவ்வாய்ங்கிறது தைரியம், வளர்ச்சி, வெற்றியை குறிக்கக்கூடியது. செவ்வாய் ஒரு கிரகம் மட்டும்தான் எப்பவுமே பார்த்திங்கன்னா போர்க்குணம், டக்குன்னு டிசிஷன் மேக்கிங் எல்லாத்துக்கும் இந்த கிரகம் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா துணிச்சல் அதிகம், மேலதிகாரிகள் நல்லா பண்ணணும். இந்த இடத்துல தான் மேலதிகாரிகள், தலைமை பண்பு, அரசியல் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவராக இருப்பாங்க இவங்க. ஏன்னா இந்த ராசியில் தான் சூரியன் உச்சம் அடையுது. அப்போ இவங்க சொல்லுவாங்க இல்லையா, மேலதிகாரிகள் ஈஸியாக தொடர்பு இருக்கும். பொலிட்டீஷியனாக இருக்கலாம், உயர் பதவியில் இருக்கிறவங்க, திடீர்னு யூனிவர்சிட்டியில் பிரின்ஸிபலை போய் ஈஸியாக மீட் பண்ணேன், அந்த மாதிரி ஈஸியாக இந்த பிரபஞ்சம் அவங்களை அவ்வளோ பண்ணும். நான் நிறைய ஒரு டிரைவர் ஒருத்தர் மேசராசி, அவர் பார்த்திங்கன்னா ஒருத்தரோட பிஏ பொலிட்டிஷியன், அவ்வளோ அவரோட பிஏ ஜென்ரலாக பேசிகிட்டு இருக்கும்போது அவர் பிஏன்னு தெரியாது, அவர் ஒரு டிரைவர்னு தெரியாது. ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிஷியனோட டிரைவராக இருக்கார். அப்போ தான் தெரிஞ்சது ஓகே அப்படின்னு. அப்போ அவங்க இயற்கை அப்படி அமைச்சு கொடுக்கும். என்ன தொழில் வேணாலும் அமைச்சு கொடுக்கும். தொழில் தன்மை இருக்கும். இந்த மேசத்துக்கு ஒரு விஷயம் சொல்லுவோம், சார் இடம் வீடு வாங்குறீங்களா, கார்னர் சைட்டாக வாங்குங்க. அதாவது இந்த லேன் 1, லேன் 2, லேன் 3னா ஃபஸ்ட்டு லேன் 1ல் தான் வாங்கணும். மொதல் வீதி அண்ணா நகர் மொதல் வீதி மாரி உங்கள் ஊரில் ஏதோ ஒரு மொதல் தெரு அப்படி வாங்க, முதல் முதலாக அமையக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, ரோட்லேருந்து பார்த்தா மெயின் ரோட்டில் தான் இந்த வீடுங்க. இந்த இவங்க வீட்டை சொல்லி ஒரு சொல்லுவாங்க, இந்த வீட்டு அருகில் ஒரு சில வீட்டில் யானை வச்ச வீடும்பாங்க, மச்சி வீடும்பாங்க, அந்த காலி இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வீடுங்க அப்படின்னு. அதாவது ஒரு இவங்க இடத்தையோ உங்கள் வீட்டையோ மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க ஃபஸ்ட்டு வீடோ கார்னர் சைட்டாக வாங்கிட்டாங்க, வளர்ச்சி பெற்றோம். இதே கடைசி வீடாக வாங்கினேன்னு வச்சுங்களேன், ஆமாம் சார் கஷ்டத்துக்கு வித்தேம்பாங்க, அதுவும் மேசராசி தான். அப்போ உங்களுக்கு வளர்ச்சி டெவலப் ஆகணுமா, பொறுமையாக நிறுத்தி நிதானமாக பார்த்து வாங்கணும். ரைட். இந்த ராசிக்கு ஒரு தன்மை இருக்குங்க, திருமணத்துக்கு பின் வளர்ச்சி. மேசராசிங்க ரொம்ப கஷ்டப்பட்டால் கவலைப்படாதப்பா, கால் கட்டு போட்டால் சரியாக போயிடும். இந்த கிராமத்து சொலவடையாக சொல்லுவாங்க, அதெல்லாம் இந்த மேசராசிக்கு பொருந்தும். இன்னொரு சில ராசியும் இருக்குது சொல்கிறது, கால் கட்டு போட்டால் சரியாக போகும்னு அந்த காலத்தை சொல்லுவாங்க. அது மேசராசிக்கு சொல்லுவாங்க. அது யாருக்கு சொல்லுவாங்க? ஊருக்கு அடங்காமல் தைரியமாக எல்லா பக்கமும் போயிட்டு ஊர் பஞ்சாயத்துலாம் பண்ணிகிட்டு இருக்கிற ஒருத்தருக்கு டைலாக் சொல்லுவாங்க. மேசராசி தெரியுங்களா? தைரியம், வீரியம், கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஊருக்கு முன்னாடி போய் நிற்கிற பழக்கம் இது தானே, அது அந்தளவுக்கு இயற்கையாக அமைஞ்சிருக்கு. இவங்களுக்கு பொதுவாகவே இவங்க மனைவியால் வருமானம், இப்போ பெண்ணா கணவனால் வருமானம், இப்போ லைஃப் பார்ட்னர் மூலம் வருமானம் உண்டு. வர பணத்தை லைஃப் பார்ட்னர்கிட்ட கொடுத்து வச்சு வாங்கிட்டு இருந்தாலே டெவலப் ஆயிரும். அப்போ இவங்களுக்கு திருமணத்துக்கு பின் குடும்பம், இவங்க லைஃப் ஸ்டைல் அப்படியே மாறுங்க. மேரேஜுக்கு முன்னாடி மேரேஜுக்கு அப்புறம்னு 95% சூப்பராக இருக்காங்க. மற்ற கிரகங்கள் தசாபுத்தியெல்லாம் இருக்க ஒரு 2-3 பேருக்கு வாழ்க்கை சுமார், ஆனால் மேக்ஸிமம் லைஃப் சூப்பர். அதனால் மேரேஜுக்கு அப்புறம் வளர்ச்சி உண்டு. இவங்க இப்போ எங்கே இருக்காங்களோ அவங்க வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சார் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் police officer, police quarters, fire service, EB, அந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு மெடிசன் டாக்டர் இருக்கார். அந்த கிராமம் டவுனு பக்கம் மாற்றி வரும். இந்த மேசராசிக்காரங்க எங்கே இருக்கோ அவங்க வீட்டில் தான் வவ்வால் வரும். திடீர்னு வவ்வால் வந்துடும். வவ்வால் பார்த்தாங்க, அப்போ இந்த பறவைகள் பட்சிகள் அடிக்கடி வர வீடு.
இவங்களுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு என்னதான் தெரியாது. வீட்டு அருகில் உள்ளவர்களிடம் கருத்து வேறுபாடு உண்டு. இன்னும் குப்பை போடுறதுன்னு சொல்லுவாங்க. காம்பவுண்ட் வால் பார்க்கிங் பிரச்சனை. இந்த காம்பவுண்ட் வால் கட்டுறதுக்குள்ளே படாத பாடுபடுறாங்க. ரைட். அப்போ வீட்டு அருகில் இருக்கிறோம் அளவாக வைத்துக்கொள்ள வேண்டும். இதே இவங்களுக்கு பிஸ்னஸில் வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுங்களேன், ட்ராவல் பைக்கில் போக ஆசைப்படுவாங்க. கார் எதாக இருந்தாலும் பைக் எடுத்து டக்கு டக்குன்னு பைக்கில் போயிட்டு ஷார்ட் டிராஃபிக்கில் அப்படியே குறுக்கில் குறுக்கில் போட்டு போகிறாங்க, ஈஸியாக போகலாங்க. இந்த பக்கத்துலங்க பைக் அப்படிங்கிறது இவங்களுக்கு வேகமாக தொழிலுக்கு பண்ணுவாங்க. வேலை செய்யும் இடத்துல அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பாங்க. பயணம் சார்ந்த வேலைகள் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்க சீட்டு போடக்கூடாது. சிறு சேமிப்பு சீட்டு கவனமாக இருக்கணும். நிறைய பேர் சார் பணம் கட்டணும், நகை கடன் நகையெல்லாம் கட்டணும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. அப்போ சீட்டு போடுறது கவனமாக, இஎன்டி சம்மந்தப்பட்டதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த ராசி. இவங்க வீடு கட்ட நீர் வளம் உண்டு. சார் வீடு கட்டின தோண்டுனா வரும், தண்ணி வரைகிற அம்சம் உண்டு. இவங்க வீடு தோண்டும் பொழுது நல்லா கவனிக்கிற ரெண்டு விஷயம் பாருங்கள். போர் போட்டால் தண்ணி வந்துடும், 200 அடி 100 அடிலாம் சொல்கிறது. ஆனால் பாலக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, அஸ்திவாரம் போடும்போது தோண்டும் பொழுது காரை பாறை பாறையாக நிற்கும். அப்போ நினைப்பாங்க தண்ணி எப்படிங்க வரும், ஆனால் போர் போட்டால் தண்ணி. அப்போ அந்த குறிப்பிட்ட அந்த லேயர் கீழே தண்ணி வர அம்சம் உண்டு. இவங்களுக்கு இந்த ஈஸி மணி, உழைக்காத வருமானம், ஈஸியஸ்ட் மணி சம்பாதிக்க அம்சம் இருக்குது. பட் ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி யோகங்கள் இருக்குது, கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கங்க. பட் லக்னம் தசாபுக்தி அந்த அம்சத்தையும் பார்க்கணும். நான் சொல்கிற பொது பலன் இப்போ ஜாதக ரீதியாக இது சந்திரனை சொல்கிறோம். மற்ற பிளானட் காம்பினேஷன் எடுத்து தசாபுக்தி எடுத்து எவ்வளோ வரும், அப்போ துல்லியமாக வரும். அப்படி யாரும் அப்பாயின்மெண்ட் வேணால் தொடர்பு கொள்ளுங்க. ரைட். ஷேர் மார்க்கெட் இது குழந்தை உங்களுக்கு கௌரவம், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நல்லா கௌரவமாக இருக்கும். தீப வழிபாடு, சிவன் கோயில் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது இந்த ராசி தத்துவம். இந்த மேசராசிக்கு ஃபஸ்ட்டு அட்வைஸ் பாருங்கள், விபத்து இல்லாத மேசராசி இல்லை. வண்டி வாகனத்தை மெதுவாக ஓட்டணும். ஆல்ரெடி குறுக்க குறுக்க ஓட்டுற ஆளும் தான். ஒரு டைம் சின்ன மிஸ் ஆகும்போது ஸ்க்ராட்ச் ஆகும். இந்த ராசிக்கு நான் ஹெல்மெட் இல்லாமல் அலோவ் பண்ணுறதே கிடையாது. ஹெல்மெட் போடாமல் இருக்கக்கூடாது, இப்போ போட்டு தான் இருக்கணும். அதுதான் இந்த மேசராசிக்கு. ராசிக்காரங்களுக்கு ஹெல்மெட் போட்டால் பிடிக்காது. ஆனால் வண்டி வாகனம் லக்ஸுரிஸாக வாங்கணும், பெரிய பெரிய வண்டி வாகனம் ஆசைப்படுறது இதெல்லாம் இருக்கும். இவங்க ஊர் பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்கோ ஒரு காலேஜுக்கோ ஒரு ஸ்கூலுக்கோ ஃபேமஸுங்க. நான் சொன்னேன் இது மாதிரி ஃபேமஸ். எங்கள் ஊரில் ஒரு டீச்சர் பேரை சொல்லி இந்த நல்லாசிரியர் விருது வாங்கினாங்கன்னு சொன்னவங்களாம் இருக்காங்க. காலேஜ் இருக்குது, ஃபேமஸான ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த மாதிரி மருத்துவமனை இல்லது கல்லூரி இல்லை அங்கே இருக்கிற ஒரு புகழ்பெற்ற மனிதர் இந்த ஊரில் இருப்பாங்க. உங்கள் பேரில் ஒரு புகழ்பெற்ற மனிதர் வந்துடுறாங்க. அப்படி இல்லைன்னு இப்போ அவங்க தொடர்பு வந்துடுது. இப்போ நான் இருக்கிற இடத்துக்காக வந்துடுதுங்க அப்படின்னு வந்துடுறாங்க. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நல்ல ஸ்கில் உள்ளது, பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் ஜாதக ரீதியாக சனி பகவான் நல்லா இருக்கா, புதன் நல்லா இருக்கா, அப்படியே எது நல்லா இருக்கோ அது தகுந்த மாதிரி மொத்த பிளானட்ரி காம்பினேஷன் பார்க்கும்போது எடுக்க வேண்டிய ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு பணம், பொருளாதாரம், வெற்றி இயற்கையாக உண்டு. கோபங்கள் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் குறைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த் வைஸ் இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். திருமணத்துக்கு வேகப்படுத்துகிற மாதிரி பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டதில் நிறைய பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட யோகங்கள் இருக்கும். பார்ட்னர் போட்டு இது பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ஒன்று. தந்தை மகன் உறவு தாங்க புரியாத புரியா இருக்கும். இருக்கிற வரைக்கும் அப்பாவை திட்டிகிட்டு இருப்பார், போனதுக்கப்புறம் எங்கள் அப்பா தான் பெஸ்ட்டும்பார். அது ரெண்டுமே இவர் தான். இந்த மேசராசிக்காரங்க ஆண் பெண் யாராக இருந்தாலும் இதுதான். இப்போ இதில் ஒரு சூட்சமத்தை மட்டும் பார்ப்போம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாய் பூனை வளர்க்க ஆசைப்படுறாங்க. வீரதீர செயல்கள், அந்த அட்வென்ச்சரஸ் ரொம்ப பிடிக்குது. நீச்சல் பழக வேண்டிய ராசிகள், வண்டி வாகனம் நீச்சல்கள் பழகியே ஆக வேண்டிய ராசி இந்த மேசராசி. முருகர் வழிபாடு பெஸ்ட்டு. ஏதோ ஒரு உங்களை வலிமைப்படுத்த முருகர் இல்லை சிவன் வழிபாடு, கிருத்திகைக்கு முருகன் வழிபாடு பெஸ்ட்டான பரிகாரம் உங்களுக்கு. அதோட சிறப்பு பார்த்திங்கன்னா பணம் சம்மந்தப்பட்டதுன்னா அம்பாள் கோயிலில் வெள்ளிக்கிழமை அன்று அம்பாள் வழிபாடு பண்ணாலே தன தானிய விருத்தி. மேடம் சுக்கிரன் அதை தான் பண்ணு அப்படிங்கிறாங்க. ஸோ அரசு வேலைவாய்ப்பு கிடைக்குமா? அரசுக்கு இணையான வேலைவாய்ப்பு உண்டு, அரசு வேலை வாய்ப்பு உண்டு. அரசியல் ஆர்வம் முடிக்கிறது. முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறந்தால் இவருக்கு உயர் பதவிகள் உண்டு. ஆக பெண் குழந்தை வேணாம்னு சொல்லக்கூடாது, ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ரைட். அப்புறம் இவங்களுக்கு இந்த இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட், LIC மூலம் உண்டு. கவர்மெண்ட் வகையிலிருந்து பணம் வருகிற காலகட்டம், அதனால் அதை ட்ரை பண்ண சொல்லுவேன். இந்த எனர்ஜி செக்டார், இன்றைக்கி எனர்ஜி EB அந்த மாதிரி இருக்கிற ஃபீல்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க நிறைய பேர் சோலார் பிளேட்லாம் போட்டு கரண்ட் எடுக்கிறது இது பண்ணுறக்கூடிய அம்சங்கள் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டுங்க, வண்டி வாகனம், டிரான்ஸ்போர்ட்டு இது சம்மந்தப்பட்ட துறையினர், சினிமா சம்மந்தப்பட்ட துறையினர், கம்ப்யூட்டர் IT சம்மந்தப்பட்ட ஃபீல்டெலாம் பெஸ்ட்டாக இருக்குது. ஒரு சில ஆடிட்டர் மேசராசியை வந்தால் பர்ஃபெக்டாக பார்ப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு இயற்கை பிரபஞ்சம் இவங்களுக்கு அலர்ட் பண்ணியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இந்த ராசியை சொல்லிட்டே போகலாங்க. வீட்டருகில் இருக்கிற பொருள்கள், அஸ்வினி மகம், அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி, கிருத்திகை நட்சத்திரத்தை பற்றி, பரணி நட்சத்திரத்தை பற்றி சொல்லலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சித்தா சம்மந்தப்பட்ட மெடிசன், சித்தா பொருட்கள், அரசியல் ஆர்வம், ஆழ்ந்த ஞானங்கள் அஸ்வினிக்கு உண்டு. ஏ பரணின்னு வச்சுங்களேன், பிரமிப்பு, மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுறது, கொஞ்சம் காமம் அதிகமுடைய நட்சத்திரம் இது. இவங்க என்ன தெரியுமா, அந்த பால், இந்த மிக்சியெல்லாம் பார்த்து டக்குன்னு விரல் அடி விட்டுரும். இந்த சுடுபால் கொட்டுறது, அரிசி சோறு இதெல்லாம் கொஞ்சம் சூடாக இருக்கும்போது பார்த்து பண்ணணும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு தீப வழிபாடு மாதிரி, தீப வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களுக்கு அரசியல் அரசாங்க ஆர்வங்கள் அதிகரிக்கும். என்ன தனி குடித்தனம் போகிற மாதிரி ஒரு சிலருக்கு வந்துடுது.
இந்த விபத்துன்னு சொன்னது இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகும். அதனால் விபத்துகள் சம்மந்தப்பட்டதை பார்க்கணும். இது மாதிரி அப்புறம் துளசி வழிபாடுகள் நல்லாயிருக்கும். ரைட். இப்போ முருகர் வழிபாடு சொன்னேன், சிவன் வழிபாடு, இது பெற்று அம்பாள் வழிபாடு, இதை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ராசி எண்களாக இயற்கையாகவே 5, சாரி ராசியை இயற்கையாகவே 1, 3, 9 இந்த எண்கள் மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கும். ரைட். இன்னும் வேறு ஏதாவது கேள்விகள் ஸ்பெசிஃபிக்கான ஆண் பெண் வயதானவங்க எல்லா கேள்வியும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.